ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டால்ஃபின் பற்றின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு நம்புகிறேன். உலகிலேயே மனிதனுக்கு அப்புறம் அதிக புத்திசாலி உயிரினம் இந்த டால்ஃபின் தானா? இது சைகை மொழிகளை ஈஸியாக புரிஞ்சுக்கிறோமா? ஒரு டால்ஃபினுக்கு விபத்து ஆயிடுச்சுன்னு வைங்களேன், மொத்த டால்ஃபினும் சேர்ந்து அந்த ஒரு டால்ஃபினை காப்பாற்றுமா? பயிற்சியாளர் சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை கற்றுக்கிட்டு டால்ஃபின்கள் மற்ற டால்ஃபின்களுக்கு சொல்லிக் கொடுக்குமா? டால்ஃபின்களுக்கு மனிதனை விட அதிக இரக்க குணம் இருக்காம். அதே மாதிரி மனுஷங்க மாதிரி அதுவும் நடிக்குமா? டால்ஃபின்கள் ஃபஸ்ட்டு நிலத்துல தான் வாழ்ந்துச்சாம். ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் தண்ணியில் வாழ ஆரம்பிச்சிச்சான். டால்ஃபின்களுக்கு ரெண்டு வயிறு இருக்காம். ஒரு வயிறு உணவை சேமிக்குமா, இன்னொரு வயிறு உணவை செரிமானப்படுத்துமா. ஒரு டால்ஃபினால் தண்ணிக்கு அடியில் ஆயிரம் அடி வரையும் செல்ல முடியுமா? டால்ஃபின்களுக்கு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி முப்பத்தி நாலு பல்லு இருக்காம். இருந்தாலும் அது வந்து குறித்து திங்காதான், அப்படியே விழுங்கிருமா. ஒரு டால்ஃபினால் தண்ணியில் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல முடியுமா? ஒரு சில சமயங்கள் அதை விட வேகமும் செல்லுமா. டால்ஃபின் பற்றி ஆச்சரியமான தகவல். இப்போ நம்ம எப்படி பேர் சொல்லி கூப்பிட்றோம், அதே மாதிரி டால்ஃபின்களும் மற்ற டால்ஃபின்களை பேர் வச்சு தான் கூப்பிடுமா. அதாவது விசில் அடி விசில் மூலமாக பேர் வச்சு கூப்பிடுமா. ஒவ்வொரு விசிலும் வித்தியாசப்படுமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல், மற்ற உயிரினங்கள் மாதிரி ரெண்டு கண்ணையும் தூ மூடி அதை தூங்காதான். எப்பயுமே ஒரு கண்ணு மூடி ஒரு கண்ணு திறந்து தான் தூங்குமா. அப்படி அது ரெண்டு கண்ணையும் மூடினா அதோட மூளை சுத்தமாக செயல்படாதான். ஒருவேளை அப்படி ரெண்டு கண்ணை வச்சு மூடி தூங்குச்சுன்னா மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இறக்கக்கூட நேரிடுமா. டால்ஃபின்கள் தூங்கும்போது மூளையோட ஒரு பகுதி முழிச்சுதான் இருக்குமா, ஒரு பகுதி மட்டும் தான் தூங்க அனுமதிக்குமா. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணி.